அடுத்த மாதம் தேர்தல், இன்னும் தொகுதி பங்கீட்டையே முடிக்கல. பீகாரில் காங்கிரஸ் பாஜக கூட்டணியில் குழப்பம். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் பீகாரில் இரண்டு கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் பாஜக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படவில்லை. இதனால் இரண்டு கூட்டணி தலைமையும் கடும் அப்செட்டில் இருக்கிறது. பீகார் மாநில சட்டப்பேரவையின் பதவிக்காலம் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் நிறைவடைகிறது. எனவே அதற்கு முன்னதாக தேர்தல் நடத்த உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இம்மாநிலத்தில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஆட்சியில் இருக்கிறது. முதலமைச்சராக கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் உள்ளார். இக்கட்சி தேசிய அளவில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் இருக்கிறது. இம்மாநிலத்தில் மும்முனை போட்டி இருக்கிறது. ஐக்கிய ஜனதா தளம் தலைமையிலான என்டிஏ கூட்டணி, ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான மகாபந்தன் கூட்டணி, பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி. இதில் என்டிஏ கூட்டணியில் பாஜக, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி கட்சி, மதசார்பற்ற ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சி, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா என மொத்தம் ஐந்து கட்சிகள் இருக்கின்றன. இந்த ஐந்து கட்சிகளில் மூன்று கட்சிகள் கடந்த முறையும் என்டிஏ கூட்டணியில் இருந்தன. இதில் பாஜக நூற்று பத்து தொகுதிகளில் போட்டியிட்டு எழுபத்தி நான்கு இடங்களிலும், ஐக்கிய ஜனதா தளம் நூற்று பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட்டு நாற்பத்தி மூன்று இடங்களிலும், மதசார்பற்ற ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சி ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு இடங்களையும் வென்றிருந்தது. எனவே இந்த மூன்று கட்சிகளும் கடந்த முறையை விட இந்த முறை கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்திருக்கிறது. குறிப்பாக மதசார்பற்ற ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சி இந்த முறை பதினைந்து தொகுதிகளை கேட்டிருக்கிறது. ஆனால் இக்கட்சிக்கு பாஜக ஒரு செக் வைத்திருக்கிறது. அதாவது இக்கட்சியின் தலைவர் ஜிதன் ராம் மாஞ்சியை மத்திய அமைச்சராக வைத்திருக்கிறது. இதன் மூலம் சீட் பேரம் பேசக்கூடாது என்று கூறியிருந்தது. ஆனால் ஜித்தன், எனக்கு அமைச்சர் பதவியெல்லாம் எதுவும் வேண்டாம், எங்க கட்சிக்கு அங்கீகாரம் வேணும், அதனால் குறைந்தது பதினைந்து தொகுதிகள் வேண்டும் என்று போர்க்கொடி உயர்த்தியுள்ளார். ஆனால் போன முறை ஒதுக்கிய ஏழு தொகுதிகளே உங்களுக்கு அதிகம்தான், இன்னும் கூடுதலாக எனில் அதிகபட்சமாக பத்து வரை ஒதுக்க முடியும் என்று பாஜக கட் அண்ட் ரைட்டாக பேசி வருகிறது. இதனால் அப்செட் ஆன ஜித்தன், நாங்க கேட்ட தொகுதியை கொடுத்தால் ஓகே, இல்லையெனில் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை, வெளியிலிருந்து என்டிஏவுக்கு ஆதரவளிக்கிறோம் என்று உடைத்து பேசியிருக்கிறார். இதனால் கூட்டணியில் அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. மறுபுறம் காங்கிரஸ் அங்கம் வகிக்கும் மகாபந்தன் கூட்டணியிலும் குழப்பம் உச்சத்தை எட்டியிருக்கிறது. பீகாரில் இடதுசாரிகளுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறது. ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விகாசீல் இன்சான் கட்சி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆகிய கட்சிகள் மகாபந்தன் கூட்டணியில் இருக்கின்றன. இக்கட்சிகளில் கடந்த தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தளம் நூற்று நாற்பத்தி நான்கில் போட்டியிட்டு எழுபத்தி ஐந்து இடங்களையும், காங்கிரஸ் எழுபதில் போட்டியிட்டு பத்தொன்பது இடங்களையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் பத்தொன்பது இடங்களில் போட்டியிட்ட பன்னிரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தது. ஒப்பீட்டு அளவில் குறைவான இடங்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் வெற்றி பெற்றாலும் போட்டியிட்ட தொகுதிகளில் அதிக தொகுதிகளை வென்றது இக்கட்சிதான். அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் ஐம்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சதவீதம், காங்கிரஸ் இருபத்தி ஏழு புள்ளி பதினான்கு சதவீதம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் அறுபத்தி மூன்று புள்ளி பதினாறு சதவீதம் என வெற்றியை பெற்றிருக்கிறது. எனவே இந்த முறை அதிக இடங்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் கேட்டிருக்கிறது. மொத்தம் நாற்பது தொகுதிகளை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கட்சி கேட்டிருந்தது. ஆனால் கூட்டணி தலைமை வாய்ப்பே இல்லை ராஜா என்று கைவிரிக்க முப்பது தொகுதிகளுக்கு குறையாமல் போட்டியிட மாட்டோம் என்று கூறியிருக்கிறது. இக்கோரிக்கையை இன்னும் கூட்டணி தலைமை ஏற்கவில்லை. எனவே மகாபந்தன் கூட்டணியிலும் குழப்பம் உச்சகட்டத்தில் இருக்கிறது. விரைவில் இதற்கு தீர்வு காணப்பட்டால்தான் அடுத்தடுத்த பிரச்சார பணிகளை கட்சிகள் தீவிரப்படுத்த முடியும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.